Hi friends, welcome to my channel Jassu Mummy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக வந்து ஒரு bonda செய்யலாம். இது ரொம்ப ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்துருக்கேன். நான் வந்து மிளகா சேர்க்கல, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வந்து பச்சை மிளகா கட் பண்ணி சேர்க்கல. அதுக்கு பதிலாக மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு வந்துட்டு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இந்த bondaவை நம்ம போட்டு எடுத்துடலாம். டக்குன்னு வேலையாயிடும். இது ரொம்ப நேரம் வந்து வேகாது, உடனே சீக்கிரம் வெந்துடும். அதனால் நம்ம ஈஸியாகவே இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும், அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம bonda போட்ட உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஒரு சைடாக வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு திருப்பி போடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஸ்பான்ச்சியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அதிகமாக எதுவும் இல்லாதனால ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.